அல்லாஹ்வை பத்தியான அறிவில்லாம அல்லாஹ்விடத்துல நாம நெருங்க முடியாது. அல்லாஹ் என்கிற இப்ப, இப்ப நாம அஹ், ஈமான் கொள்ளுதல்னு சொல்றோம், நம்பிக்கை கொள்ளுதல். நம்பிக்கை கொள்ளுதல் என்னெல்லாம் நம்பிக்கை கொள்ளணும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு? அல்லாஹ்வை நம்புறது, மறுமையிலானை நம்புறது, வேதங்களை நம்புறது, நபிமார்களை நம்புறது, விதியை நம்புறது. இது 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 எல்லாமே நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச அடிப்படையான நம்பிக்கைகள். மக்தப் மரசால சொல்லி கொடுத்துருவாங்க, அரபியிலேயே சொல்லி கொடுத்துருவாங்க. சில பேர் புரிஞ்சு படிப்பாங்க, நிறைய பேர் புரியாமலே படி. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா வல் பஅசி பஅதல் மௌத், மரணத்துக்கு பிறகு எழுப்பப்படுவோம் அப்படிங்கறத நம்புறது. இது எல்லாத்தையும் அல்லாஹ்வை. ஆனா இது கரெக்டா சிந்திச்சு நம்ம ஏழு நம்பிக்கைகள் இதை பிரிக்கிறாங்க. பார்த்தா லிஸ்ட் போட்டாலும் ஏழு வருது. ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை நம்புறது, ஓ மலாயிகத்திஹி மலக்குமாரை நம்புறது, ஓ குத்துபிஹி வேதங்களை நம்புறது, ஓ ருசுலிஹி தூதர்களை நம்புறது, வல் யௌமில் ஆகிரி இறுதி நாளை நம்புறது, வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா அல்லாஹ்விடமிருந்து தான் எல்லாம் ஏற்படுகிறது என்கிற கலா கதிரை நம்புறது, வல் பஅசி பஅதல் மௌத் மரணத்துக்கு பிறகு எழுப்பப்படுதல் என்கிற நம்பர் லிஸ்ட் போட்டோம்னா அந்த லிஸ்டுக்குள்ள இந்த இத்தனை எண்ணிக்கை வருகிறது. ஆனா நல்லா சிந்திச்சா இந்த லிஸ்ட் இத்தனை லிஸ்ட் இருக்குல்ல, கரெக்டா சொன்னா இது இத்தனை எண்ணிக்கையில வரவே வரல. இதுல பேஸ் ஒன்னே ஒண்ணுதான், அந்த ஒன்றை விளங்கப்படுத்துவதற்கு தான் மற்ற எல்லா நம்பிக்கை. பேஸ் அடிப்படை எதுன்னு கேட்டா ஆமன்து பில்லாதான். அல்லாஹ்வை நம்புறதுங்கிற அல்லாஹ்வுடைய நம்பிக்கை மட்டும்தான் அடிப்படை. இந்த அல்லாஹ்வை நம்புறது எப்படி என்பதைத்தான் மத்த எல்லாமே உங்களுக்கு சொல்றதுக்கு தான் மத்த நம்பிக்கைகள்லாம். வேதங்களை நம்புறது, வேதத்தை படிப்பதன் வழியாக அதை புரிவதன் வழியாக அல்லாஹ்வே அறிய முடியும். தூதர்களை நம்புறது, தூதர்களின் வார்த்தைகளை கேட்பதன் வழியாக அல்லாஹ்வை நம்ப முடியும். மறுமையில அதை நம்புறது, அல்லாஹ் நீதியாளர் என்பதை புரிந்து கொள்வதற்காக அந்த அதை நீங்கள் நம்புறது. எல்லா நம்பிக்கைகளுமே நீங்க கரெக்டா சிந்திச்சா அதை விளக்குறதுக்கு தான் இந்த இதெல்லாம் சைடு நம்பிக்கை. இதெல்லாம் இஸ்லாத்துல முக்கியமான நம்பிக்கை தான். ஆனா இந்த முக்கியமான நம்பிக்கைகள் எல்லாமே எதற்கு முக்கியம்னு கேட்டா அல்லாஹ் என்கிற ஒருவனை சொல்வதற்கு, அவனுடைய ஆற்றலை சொல்வதற்கு, அவனுடைய திறமையை பறைசாற்றுவதற்கு, அவனுடைய நிர்வாகத்தை புரிய வைப்பதற்கு, அவனுக்கும் அடியானுக்கும் இடையிலான தொடர்பை விளக்குவதற்கு, அவனை பற்றி உலகத்திற்கு கற்றுத் தருவதற்கு தான் மற்ற எல்லா நம்பிக்கைகளுமே. அப்ப எல்லாத்திலுமே பேஸ் அதுதான். அப்ப அல்லாஹ்வை அறிதல், அல்லாஹ்வை புரிதல், அல்லாஹ்வை விளங்கி கொள்ளுதல் என்பது அல்லாஹ்விடத்துல நெருங்கிறதுக்கு அல்லாஹ்னா யாருன்னு முதல்ல தெரிஞ்சாதான் நெருங்க முடியும்.